நின்ற செங்குருதி கண்டார், நிலத்தினில் ஏறப் பாய்ந்தார், நிலத்தினில் ஏறப் பாய்ந்தார், குன்றென வளர்ந்த தோள்கள் கொட்டினார், குன்றென வளர்ந்த தோள்கள் கொட்டினார், கூத்துமாடி கூத்துமாடி நன்று நான் செய்த இந்த மதி, நன்று நான் செய்த இந்த மதி என்று நகையும் தோன்ற, ஒன்றிய களிப்பினாலே உன்மத்தர் போல மிக்கார். எப்படி இருக்கிறாராம்? கண்ணை எடுத்து அப்பிய மாத்திரத்தில் அந்த செங்குருதி நின்ற செங்குருதி கண்டார். அப்படியே ஒழுகி கொண்டிருந்த குருதி நின்றுச்சு, நின்றது. எனவே நின்ற செங்குருதி கண்டார். எனவே குருதி ஒழுகியது, நிற்கிற நிலையை பார்த்தார். பார்த்தோன்னே என்ன ஆச்சு அவருக்கு அப்படின்னு கேட்டால் பெரிய அளவு மகிழ்ச்சி வந்துருச்சு. இப்போ என்னாச்சுன்னா இப்படி, அதாவது இப்போ கீழே அமர்ந்து அப்படியே மேலே மேலே போர் அப்படி ஏற பாய்ந்தார். நம்ம சொன்னோம் குதிப்பது, அது எப்போ வரும்? குதூகூலத்தில் வரும். ஒரு மகிழ்ச்சி வெளிப்பட்டுச்சுன்னா குதிப்போம். அப்படி குதிக்கிற மாதிரி அப்படி கீழே அப்படி அமர்ந்து நிலத்தினில் ஏற பாய்ந்தார். அப்படி அமர்ந்து ஆஹா மருந்து கண்டேன் மருந்து கண்டேன் அப்படின்னு குதிக்கிறார். நீங்கள் நல்லா நினைவுபடுத்தி பாருங்கள். இப்போ இறைவர் திருமேனியில் ஒழுகி கொண்டிருந்தது வலது புறத்தில் கண், குருதி ஒழுகுச்சு. இப்போ இவர் நேர் எதிராக நின்று கொண்டு தனது வலது கண்ணை எடுத்து அப்பினார் இல்லையா? இப்போ இங்கே ஒழுகி இருக்குமில்ல, அங்கே நின்றுச்சு, இங்கே ஒழுகிட்டு தானே இருந்திருக்கும். கவலையே படலைங்க. என்னையா இது இப்படி ஒரு அன்பா? அதனால தான் இந்த அன்பை பக்கத்தில் வச்சு பார்ப்பதுக்கு ஒன்றுமில்லைன்றார். எனவே அப்படியே குருதி நிற்பதை பார்த்த மாத்திரத்தில் நிலத்தினில் ஏற பாய்ந்தார். ஒரு மகிழ்ச்சியை நீங்கள் இந்த வெவ்வேறு விளையாட்டு போட்டிகளில் பார்க்கலாம். குறிப்பாக அந்த விளையாட்டில் கிரிக்கெட்லாம் விளையாடும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், நூறு ரன் அப்படி அடித்த மாத்திரத்தில் அப்படியே அந்த பேட்டை ஒரு சுற்று சுற்றுவதை பார்க்கலாம். அல்லது பவுலர் ஒரு விக்கெட்டை எடுத்து முடிச்சான்னு வச்சுக்கோங்க, அப்படியே கீழே இருந்து அப்படி ஜா அப்படி மேலே ஏறி அப்படி குதிப்பதை பார்த்தீங்கன்னா தெரியும். மகிழ்ச்சியின் வெளிப்பாடாக பார்ப்பது. இங்கிருந்து ஓடி போய் எதிர் இருக்கிற ஆள் மேலே அப்படி பாஞ்சு போயிருப்பார். அவர் அப்படியே கட்டி பிடிச்சிக்குவார். அப்படி ஏன் இவனை அவுட் ஆக்க முடியாமல் கடந்தோம் அப்படி இல்லை. சஞ் நீங்கள் நூறு ரன் அடிச்சிட்டீங்க, அப்படியே குதிச்சு போய் கட்டி பிடிப்பதை பார்க்கிறோம். ஒரு மகிழ்ச்சியின் வெளிப்பாடாக இதெல்லாம் நடைபெறுகிறது. இங்கே தன் கண்ணை கொடுத்துட்டு இவருக்கு வலிக்குது, அந்த வலி தெரியல. இவர் கண்ணில் குதிரம் பாய்கிறது அவருக்கு தெரியல.
இறைவர் கண்ணில் குதி உறுதி அப்படியே ஒழுகி கொண்டிருந்த குருதி நின்றுச்சு. அப்படியே நிலத்தில் ஏற பாய்ந்தார். அதுக்கப்புறம் குன்றென வளர்ந்த தோள்கள் கொட்டினார். அப்படி எப்படி இருக்கு நினைச்சு பாருங்க. அப்படி அப்படி சுவாமிக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு ஒரு குன்று போல் இருக்கிற அவருடைய தின் புயம், ஒரு மலை வந்து நின்றது போல் இருந்ததல்லவா, அப்படி நின்று வச்சுட்டு ம் அப்படி தனக்குத்தானே சொல்லிக்கிட்டாராம், பரவாயில்லையே நமக்கு கூட அறிவு வேலை செய்யுதே. அந்த சொல் பாருங்க, அடுத்து அதான் சொல்றாரு, குன்றென வளர்ந்த தோள்கள் கொட்டினார். அதுக்கப்புறம் கூத்தும் ஆடி கூத்தாடுறார். ஏ மகிழ்ச்சியில் ஆடுறாராம். கூத்து ஆடிட்டு நன்று நான் செய்த இந்த மதி, நம்ம அறிவு கூட நல்லது செய்தே. என்ன ஆச்சரியமா இருக்குதே, நம்ம நம்ம அறிவு கூட நமக்கு கூட அறிவு இருக்கா அப்படின்னு தனக்குத்தானே. இப்போ யார் பாராட்டு பத்திர பா வாசிக்கிறாங்க, யாரும் இல்லை. அங்கே இருக்கிற ஒருத்தர் மறைஞ்சு உட்கார்ந்துட்டு இருக்கிறார். அவர் பார்த்துட்டு நிற்கிறார். கடப்பாவி கண்ணில் உங்க கண்ணில் ரத்தம் வருதே ஐயா. இங்கே வழிவதை பொருட்படுத்தாம சிரிச்சுக்கிட்டு குதிச்சுக்கிட்டு கூத்தாடிக்கிட்டு அப்படியே தன் தோளை தட்டி ம் நான் செய்த மதி அப்படின்னு சொல்லும்போது எப்படி இருந்திருக்கும் நினச்சிப்பாரு. அப்படியே சிவகோசரியார் கையை ரெண்டையும் அவர் கண்ணை தண்ணி விட்டு நின்றுப்பார். பெருமானை, இப்படிப்பட்ட ஒரு அன்புடைய அன்பனையா நான் வன்திரள் வேடன் என்று நான் கருதிட்டனே, என் பிழை பொறுக்க வேண்டும், என் பிழை பொறுக்க வேண்டும் என்று அவர் அழுதுட்டு இருந்திருப்பார் அவர் சிவகோசரியார். இப்போ அந்த காட்சி பார்க்கிறாரு. நன்று நான் செய்த இந்த மதி என நகையும் தோன்ற சிரிக்கிறார் வேற இதில். அடா இத்தனையும் தாண்டி சிரிக்க முடியுமாயா? ஆம், இடுக்கண் வருகால் நகுக. துன்பம் வரும்போது சிரிக்கிட்டு இருக்கிறார். யாருக்கு? அவங்கவுங்களுக்கு துன்பம் வரும்போது. அடுத்தவங்களுக்கு துன்பம் வரும்போது சிரிக்கக்கூடாது. எனக்கு துன்பம் வரும்போது நான் சிரிக்கணும். இவர் துன்பப்படுகிறார், சிரிக்கிறார். இப்போ அவர் என்னன்னு சொன்னா பைத்தியம் தான் ஏன் சொல்லணும், வேற சொல்றதுக்கு வழி தெரியல. அடுத்த வரி சொல்றாரு, ஒன்றிய களிப்பினாலே உன்மத்தர் போல். உன்மத்தர்னா பைத்தியம் பிடித்தவர் போல மிக்கார். அப்படியே மதந்து மிதந்து நிற்கிறார். அப்படியே அவருக்கு ஒன்றுமே தெரியல. அப்படியே அடப்பாவி இப்படி நிற்கிறார். அன்பின் வெளிப்பாடாக பைத்தியம் முடிச்சவராக நின்றுகிட்டு இருக்கிறார்.
அப்படின்னு பார்க்கிறார். அப்படியே அப்படி ஒரு சில மணித்துளிகள் அப்படியே மெல்ல நகர்கிறது. சிவகோசரியார் அப்படி நினைத்திருப்பாரோ? நிச்சயமாக ஒரு நல்ல அன்பர், அவர் நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அல்லது வேற வகையாக சொன்னால், நாளை இந்த வரலாற்றை படிக்கக்கூடிய நம்ம போல இருக்கிற ஆட்கள் என்ன கருதுவோம்? ரெண்டு கண்ணில் ஒரு கண்ணு கொடுக்கறதா பெருசு, நானும் தாயா கொடுப்பேன் அப்படின்னு யாரோ ஒருத்தன் வீணாக போனவன் பேச ஆரம்பிச்சிருவான். நினச்சி பாருங்க, எவனோ ஒருத்தன் வீணாக போகிறவன் பேசுவாங்கிறதுக்கு சாமி என்ன பண்ணார்? யோ, என்னால் என்னுடைய ஆள் என்ன அப்படிப்பட்ட ஆள் நினச்சிட்டியா நீ? இப்போ நம்மளை போல் அறிவு குறைவான ஆட்கள் பேசுவோமே, அது அதை கூட பேசக்கூடாதுன்னு இறைவன் முடிவு பண்ணான். அப்போ இறைவன் நாளை வருகிற தலைமுறை என்ன சொல்லுன்னு பார்த்தாரு. இந்த உலகம் நாளை இப்படி சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அந்த வாய்ப்பு மொதாட அப்படின்னு பெருமான் கருதினார். கருதி என்ன பண்ணுறார் பாருங்க, அடுத்த பாடு சொல்றார்.